இந்த வீடியோ நான் உங்கள்கிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, சில டேட்டா அடிப்படையில் சில விஷயங்கள் 2024 தேர்தலில் நம்மளை கடந்து வந்திருக்கு, சில விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது, சில விஷயங்களை கவனிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற 5 மிக முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இந்த 5 விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, 2026 உங்களோட ஓரளவு கணிக்க முடியும். விசிகால இந்த வீடியோ ஆரம்பிக்க போகிறோம், நாம் தமிழர் கட்சியில் இந்த வீடியோவை முடிக்க போகிறோம். அதிமுக, பிஜேபி, திமுகன்னு சொல்லி எல்லார பற்றியும் சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். தேர்தல் ஆணைய தரவுகள் அடிப்படையில் சில விஷயங்களை இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். என்னோட முதல் பாயிண்ட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சின்னம் அப்படிங்கிறது தமிழக அரசியல் களத்தில் இந்த வாட்டி நிறையா பிரச்சனை இருந்துச்சு. அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு வந்து சின்னம் ரொம்ப சேஃபாக இருக்கும், அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு சின்னம் ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு. அந்த சின்ன பிரச்சனையில் மாட்டிக்கிட்ட ஒரு கட்சி தான் விசிகா. ஸோ விசிகா அப்படிங்கிற கட்சியானது தேர்தல் ஆணையத்தோட சண்டை போட்டு நீதிமன்றம்லாம் போய் கஷ்டப்பட்டு அந்த பானை சின்னத்தை வாங்கினாங்க. இந்த பானை சின்னத்தை எப்படியாவது தன்வசப்படுத்தணும், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் திருமாவளவன் யூகம் வகுத்து இந்த வேலையை பார்த்தாரு. ஸோ 2 தொகுதியில் அவர் நின்னது காரணம் இதுதான். அதாவது 3 தொகுதி கேட்டாங்க, 2 தொகுதியில் கன்ஃபார்ம் நின்னதுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதியை சூஸ் பண்ணி நின்னதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த சின்ன பிரச்சனை இனிமேல் விசிகாக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதான் அவர் தரப்புலேருந்து சொல்லப்பட்டுச்சு. ஸோ அவங்க நினச்சபடியே 25க்கு 1, அதாவது 39 நம்மள்கிட்ட இருக்குது லோக்சபா எலெக்ஷனோட அந்த பாராளுமன்ற தொகுதிகள் 39 கணக்கு பண்ணும்போது 2 தொகுதியில் ஜெயிக்கணும். விசிகா இன்னைக்கு சிதம்பரம் அப்படிங்கிற தொகுதியிலையும் ஜெயிச்சிருக்கு, அதே நேரத்தில் விழுப்புரம் அப்படிங்கிற தொகுதியிலையும் ஜெயிச்சிருக்கு. சிதம்பரத்தில் ஆல்ரெடி வந்து பானை சின்னத்தில் தான் இவர் நின்று ஜெயிச்சாரு. ஆனால் விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா திமுக சின்னத்தில் போன வாட்டி நின்று ஜெயிச்சாங்க, அதனால அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற முடியல. ஸோ லோக்சபா எலெக்ஷனில் 25க்கு 1 அப்படிங்கிற கணக்கில் 2 தொகுதியில் ஜெயிச்சாங்கன்னா விசிகா அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறிடுவாங்க. அது அடிப்படையில் 2 இடத்துல ஜெயிச்சதுனால இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் அந்த சின்னம் இனிமே விசிகாட்டேருந்து பறிக்கிறது கொஞ்சம் நாளாகும். விசிகா இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறிடுச்சு அப்படிங்கிற தகவலை திருமாவளவன் அவர்கள் தெரிவித்தாங்க. பெரிய லெவலில் 25 வருஷ போராட்டம் காரணமாக இந்த விஷயம் நடந்திருக்கு, திமுக கூட்டணியோட உதவி காரணமாக எங்களுக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி திருமாவளவன் மகிழ்ச்சியை பதிவு செய்கிறாங்க. ஸோ திருமாவளவன் அப்படிங்கிற ஒருத்தர் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியோட தலைவராக இருக்கார் அப்படிங்கிறது நம்மளோட முதல் பாயிண்ட். இப்போ ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு கூட்டணி அமைச்சாங்க, அதே நேரத்தில் பிஜேபி ஒரு கூட்டணி அமைச்சாங்க, திமுக ஒரு கூட்டணி அமைச்சாங்க, நாம் தமிழர் தனித்து போட்டிட்டாங்க. திமுக இங்கே ஜெயிச்சிருச்சு, அதை நம்ம தனியாக வச்சிடலாம். அதிமுக அப்படிங்கிற கட்சியானது 28 இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் வந்திருக்கு அந்த கூட்டணி. அதே நேரத்தில் பிஜேபி அப்படிங்கிறது 11 இடத்துல ரெண்டாம் இடம் வந்திருக்கு. இந்த 11 இந்த 28 இந்த 2 பேரும் ஒன்று சேர்ந்து நின்றுருந்தாங்கன்னா 17 இடத்துல ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இந்த 17 இடத்துல ஜெயிச்சதை தாண்டி திமுகக்கு பல இடத்துல டஃப்பான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், டஃப்பாக கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆப்போசிட்டுக்குள்ளே சண்டை இருக்குது, ஓட்டு பிரியும் அப்படிங்கிறது திமுகக்கு தெரிஞ்சதுனால தான் இந்த வெற்றியானது திமுகவுக்கு ரொம்ப சுலபமாக கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதா பெரிய லெவலில் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் 2019 திமுக கூட்டணி வாங்கின வாக்கு சதவீதம் 2024 கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. திமுக ஏன் இது குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
பிஜேபி ஏன் சொன்னது செய்ய முடியல அப்படிங்கிற அந்த ஆங்கிளில் போயிட்டு இருக்காங்க. அதிமுகக்கு ஆல்ரெடி தெரியும் பெரிய லெவலில் வெற்றி நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறது அதிமுகவுக்கு நிச்சயமாக தெரியும். ஆனால் இந்த அளவு தோல்வி கிடைக்காது அப்படிங்கிறது அதிமுக நினச்சி பார்க்கல. ஸோ இதில் சில படிப்பினைகளை அதிமுகவும் எடுத்திருக்கு. ஸோ எல்லாருமே இந்த வெற்றி அப்படிங்கிறத தாண்டி இந்த வெற்றி எல்லா கட்சிக்காரங்களையுமே இங்கே யோசிக்க வச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பாயிண்டாக இருக்குது. ஸோ 17 இடத்துல ஜெயிக்க வேண்டிய அந்த கூட்டணியானது உடஞ்சதன் காரணமாக ஒரு இடத்துல ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியானது அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு போயிடுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் இல்லைன்னு வைங்களேன், மொத்த கோபமும் அண்ணாமலை அவர்களை நோக்கி போயிருக்கும். ஏன்னா ஆட்சி அதிகாரத்தை இழந்திருப்பாங்க. ஸோ அது இங்கே நடக்காமல் இருக்கிற வரைக்கும் அண்ணாமலை அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது விவரம் தெரிஞ்ச சில பேர் வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை மிஸ் ஆனால் 2026 அண்ணாமலை அவர்கள் நினைக்கிறபடி இருக்காது அப்படிங்கிறது தான் பெரிய லெவலில் கருத்துக்கள் பதிவு செய்கிறாங்க. இப்போ என்னோட மூணாவது பாயிண்ட், அதிமுக அப்படிங்கிறது பிரதான எதிர்க்கட்சி தான், மாற்று கருத்து இல்லை. போன வாட்டி தேனி அப்படிங்கிற ஒரு இடத்துல தானே ஜெயிச்சாங்க. இன்னைக்கு தேனியில் டெபாசிட் விட்டாங்க அதிமுக. ஸோ தேனி அப்படிங்கிற தொகுதியில் டெபாசிட் இல்லை. திருவள்ளூர் தனி அப்படிங்கிற தொகுதியில் பார்த்தீங்கன்னா நின்ன வெற்றி வேட்பாளர் இருக்கக்கூடிய சசிகாந்த் செந்தில் அவர்களை தாண்டி அந்த தொகுதியில் நின்ன 13 பேரும், இவரோட சேர்த்து 14 பேர், 14 பேரில் அவர் மட்டும்தான் டெபாசிட் வாங்கியிருக்காரு. மற்றபடி அங்கே நின்ன அத்தனை பேருமே டெபாசிட் இழந்துட்டாங்க. 7 பேர் வந்து யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சுயேட்சை நின்றுருக்காங்க. இந்த சுயேட்சையை விட்டுருங்க, அவங்க எப்போதுமே டெபாசிட் வாங்குறது ரொம்ப அரிது தான். அவங்கள தாண்டி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணியும் அதிமுக சார்பாக தேமுதிக அங்கே போட்டிட்டாங்க, பாஜக கூட்டணி சார்பாக பாஜக தான் அங்கே போட்டிட்டாங்க. யாருமே டெபாசிட் வாங்கலை, அவர் மட்டும்தான் டெபாசிட் வாங்கியிருக்காரு. ஒரு விஷயத்தை நம்ம யாருமே ரொம்ப எளிதாக கடந்து போயிட்டு இருக்கோம். கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா விஜயதரணி அப்படிங்கிற ஒருத்தங்க காங்கிரஸ்லேருந்து விலகி பிஜேபியில் சேர்ந்தாங்க. ஸோ அவங்களோட அந்த தொகுதிக்கும் இந்த வாட்டி இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த இடைத்தேர்தலை பார்த்தீங்கன்னா விளாங்கோடு இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தங்களோட வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் இங்கே பியூட்டியாக இருக்குது, விஜயதரணி அவர்கள் அங்கே போன வாட்டி வெற்றி வாய்ப்பை எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வாங்கினாங்கன்னா 28,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை அவங்க பெற்றாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா தாரகை அவர்கள் 40,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்காங்க. ஸோ அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது இப்போ அதிகமாயிருக்கு. அந்த அதிகமான விஷயத்தையும் காங்கிரஸ் கட்சியே பெற்றிருக்கு அப்படிங்கிறது இங்கே நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ தேனிலையும் டெபாசிட் விட்டுருக்காங்க, திருவள்ளூர் தனியிலையும் டெபாசிட் விட்டுருக்காங்க. வேற எந்த தொகுதியில் டெபாசிட் அதிமுக விட்டுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நாலாவது மிக முக்கியமான விஷயம், யாருப்பா அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க? போன வாட்டி 2021 சட்டசபை தேர்தலில் ஐ பெரியசாமி அவர்கள் அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. இந்த வாட்டி யார் அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கும்ல. சசிகாந்த் செந்தில் அப்படிங்கிற ஒருத்தர் தான் அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காரு. 7,96,956 வாக்குகள் வாங்கியிருக்காரு. 5,72,155 வாக்குகள் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காரு. நான் முன்னாடி சொன்னபடி இவரை எதிர்த்து போட்டியிட்ட எல்லாருமே டெபாசிட்டே இழந்திருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், அங்கீகரிக்கப்படாத கட்சிகள், சுயேட்சைகள் எல்லாரும் சேர்த்து சொல்கிறேன், எல்லாருமே டெபாசிட் இழந்துட்டாங்க. இவர் தான் நம்பர் 1ல இருக்காரு தமிழ்நாட்டை பொறுத்தவரையும். ஸோ இவரோட இவரோட உறவுக்காரராக இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் தான் திமுக அரசை மிக கடுமையாக எதிர்த்து விமர்சனம் பண்ணவர். அவரோட உறவுக்காரராக இருக்கக்கூடிய இவரே அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கும்போது திமுக தரப்புலேருந்து மிக கடுமையான எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்க. அதெல்லாம் தாண்டி இவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அந்த வாய்ப்பை இவர் சரியாக பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை காங்கிரஸ் கட்சிக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போ அடுத்ததாக ஃபைனலான ஒரு விஷயம், எல்லா தொகுதியிலையும் நாலாவது இடத்துல யார் இருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான் இருக்காங்க. ஸோ நாம் தமிழர் கட்சியானது எல்லா இடத்துலையுமே நாலாவது இடத்துல இருக்காங்க. ஆனால் அவங்க வாக்கு சதவீதமானது உயர்ந்திருக்கு. அவங்களோட சின்ன பிரச்சனையெல்லாம் தாண்டி அவங்க வாக்கு சதவீதத்தை உயர்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட 8% வாக்குகளை தாண்டி இருப்பாங்க அப்படிங்கிறது கான்ஃபிடண்டாக சொல்கிறாங்க. தேர்தலுக்கு தேர்தல் நாம் தமிழர் கட்சியானது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து போயிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி 8% அப்படிங்கிறது நிறைய பேர் கம்மியாக இருக்கலாம். ஏன்னா போன வாட்டி 7 அடிச்சிட்டாங்க, இந்த வாட்டி 8ங்கிறது கொஞ்சம் நல்லா திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் தான் பிரச்சனை. ஸோ காங்கிரஸ் வேணும்னு நினைக்கிறவங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க, பிஜேபி வேணும்னு நினைக்கிறவங்க, மோடி வேணும்னு நினைக்கிறவங்க பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. என்னதான் நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் அவங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் இந்த எலெக்ஷனில் சீமானுக்கு ஓட்டு போட்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸும் இருந்திருக்கலாம். அதெல்லாம் தாண்டி உங்க 8% வாக்கு வாங்கியிருக்காங்க. ஆனால் 2026 இப்படி இருக்காது. இங்கே சீமான் அப்படிங்கிறது முதலமைச்சர் கேண்டிடேட்டாக நிற்பார். ஸோ சீமான் அப்படிங்கிற ஒருத்தர் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாக்குகள் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அந்த தொகுதியிலே 10% வாக்குகள்லாம் வாங்கியிருந்தாங்க. ஸோ அதே அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி நாம் தமிழர் கட்சியானது இந்த எலெக்ஷனில் வளர்ந்துருக்காங்க. ஆனால் இந்த வளர்ச்சி மட்டும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு போதுமானது கிடையாதுன்னு நமக்கு தெரிஞ்சாலும் இவங்க க்ரோத் ஆனது தொடர்ச்சியாக அதிகமாகிட்டே இருக்குது அப்படிங்கிறத இங்கே நம்ம பதிவு செய்கிறோம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனை பற்றி பேசணும்னு நினச்சா இவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசிடலாம். இதை தாண்டி உங்களுக்கு தெரிஞ்ச சில தகவல்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.